ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ. கனகதாரா ஸ்தோத்திரத்தினுடைய தமிழாக்கம் நம்ம இப்போ தமிழில் ஒவ்வொரு வேர்டாக சொல்லி அதனுடைய ராகத்தையும் நம்ம படிச்சுக்கலாம். நீலோத்பல மலருள் போய் வந்து மீண்டும் நிறைகாணா தவிக்கின்ற பெண்வண்டை போல மாலின் முக மண்டலத்தை நோக்கும் நின் விழிகள் மயங்குவதும் ரசிப்பதுவும் ஆசை வெட்கம் துள்ள பாலித்து தியங்குவதாய் பார்வையது கொண்டாய் பாற்கடலின் திருமகளே நினது கடை பார்வை சால்புடைய என் மீது தவழ விட வேண்டும் சகல நலன் அப்பார்வை தந்துவிடும் தாயே. இப்போ இதை சேர்த்தி படிக்கலாமா? நீலோத்பல மலருள் போய் வந்து மீண்டும், நீலோத்பல மலருள் போய் வந்து மீண்டும் நிறைகாணா தவிக்கின்ற பெண் வண்டை போல, நிறைகாணா தவிக்கின்ற பெண் வண்டை போல மாலின் முக மண்டலத்தை நோக்கும் நின் விழிகள், மாலின் முக மண்டலத்தை நோக்கும் நின் விழிகள் மயங்குவதும் ரசிப்பதுவும் ஆசை வெக்கம் துள்ள, மயங்குவதும் ரசிப்பதுவும் ஆசை வெக்கம் துள்ள பாலித்து தியங்குவதாய் பார்வையது கொண்டாய், பாலித்து தியங்குவதாய் பார்வையது கொண்டாய் பாற்கடலின் திருமகளே நினது கடை பார்வை, பாற்கடலின் திருமகளே நினது கடை பார்வை சால்புடைய என் மீது தவழவிட வேண்டும், சால்புடைய என் மீது தவழவிட வேண்டும் சகல நலன் அப்பார்வை தந்துவிடும் தாயே, சகல நலன் அப்பார்வை தந்துவிடும் தாயே. நீலோத்பல மலருள் போய் வந்து மீண்டும் நிறைகாணா தவிக்கின்ற பெண் வண்டை போல மாலின் முக மண்டலத்தை நோக்கும் நின் விழிகள் மயங்குவதும் ரசிப்பதுவும் ஆசை வெக்கம் துள்ள பாலித்து தியங்குவதாய் பார்வையது கொண்டாய் பாற்கடலின் திருமகளே நினது கடை பார்வை சால்புடைய என் மீது தவழவிட வேண்டும் சகல நலன் அப்பார்வை தந்துவிடும் தாயே. ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ராம் ராம்.